காலாப்பட்டில் பரபரப்பு. பெட்ரோல் பங்க் கழிவறையில் வாலிபர் சடலம். புதுச்சேரி கனகசெட்டிக்குளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பெட்ரோல் பங்கில் நேற்று முன்தினம் ஆண்கள் பயன்படுத்தும் கழிவறை நீண்ட நேரமாக திறக்கப்படாமல் இருந்தது. இதுகுறித்து சந்தேகமடைந்த பங்க் ஊழியர்கள் காலாப்பட்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த போலீசார் கதவை உடைத்து பார்த்தனர். அப்போது சுமார் 30 வயது மதிக்கத்தக்க வாலிபர் அங்கு மூச்சு பேச்சின்றி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனே அவரை மீட்ட போலீசார் கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். விசாரணையில் அவர் விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் பகுதியைச் சேர்ந்த அழகர் மகன் சதீஷ் என்பது தெரியவந்தது. இதுகுறித்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர் மாரடைப்பில் இறந்தாரா அல்லது வேறு காரணமா என விசாரணை நடக்கிறது.